வணக்கம் அன்பு நண்பர்களே, நமது யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போறது ஜூன் மாத ராசி பலன் 2025. மீன ராசியினருக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் உங்கள் செலவுகள் குறித்து நீங்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டும். ஏனெனில் செலவுகள் உங்களை மிகவும் தொந்தரவு செய்யப் போகிறது. இந்த மாதம் முழுவதும் ராகு 12ஆம் வீட்டில் இருக்கும் மற்றும் கேது 6வது வீட்டில் இருக்கும். இதனால் ராகுவிற்கும் கேதுவிற்கும் இடையில் உங்களுக்கு பிரச்சினைகள் வரலாம். ஆனால் உங்கள் தைரியம் அதிகமாக இருக்கும். இதனால் நீங்கள் எல்லாவற்றையும் செய்ய முடியும். சுக்கிரன் 2வது வீட்டில் இருப்பதால் வீட்டில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் நல்லது. சிறு பயணங்கள் உங்கள் தொழிலை அதிகரிக்க உதவியாக இருக்கும். தொழில் ரீதியாக இந்த மாதம் 10ஆம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் 4வது வீட்டில் அமர்ந்து 10ஆம் வீட்டை பார்ப்பதால் நல்ல வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் உங்களின் கடின உழைப்பு, ஞானம் மற்றும் நேர்மையை வெளிப்படுத்துவீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு சாதகமானது. இந்த நேரத்தில் உங்கள் வணிகம் அல்லது எந்த வேலையிலும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். இதனால் தொடர்ந்து நல்ல பலன்களை பெறுவீர்கள். மாணவர்கள் கடினமான சவால்களை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். உடல்நலப் பிரச்சினைகள் மற்றும் பிற செயல்பாடுகள் கவனம் செலுத்துவதில் தலையிடலாம். இந்த மாதம் குடும்பத்திற்கு சாதகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 4ஆம் வீட்டின் அதிபதியான புதன் பகவான் 3ஆம் வீட்டில் சூரிய பகவானுடன் அமர்ந்து புத்திர ஆதித்ய யோகம் உருவாகும். காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் கடினமான சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் செவ்வாய் பகவான் 5ஆம் வீட்டில் இருப்பார். இதனால் உறவில் மீண்டும் மீண்டும் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடும். உங்கள் காதலியின் இயல்பு எரிச்சல் மற்றும் கோபமாக மாறும். இது உங்கள் உறவில் அதிக பதற்றத்தை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் உங்கள் உறவை மேம்படுத்துவதில் உங்கள் முக்கியத்துவம் இருக்கும். இது திருமண உறவுகளை முக்கியமானதாகவும் சாதகமாகவும் மாற்றும். உங்கள் நிதி நிலைமையை பார்த்தால் இந்த மாதம் உங்களுக்கு நிதி ரீதியாக ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய் பகவான் 11வது வீட்டை பார்ப்பார். இதனால் உங்கள் வருமானத்தை ஓரளவு அதிகரிக்கும். கண்களில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் கண்களில் ஏற்படும் எரிச்சல் மற்றும் வலிகள், குறிப்பாக இந்த பிரச்சனைகள் பற்றி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நோய்கள் வருவதற்கு உடனடியாக மருத்துவரை அணுகவும். சரியான நேரத்தில் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டு ஆரோக்கியமாக வாழலாம். பரிகாரம்: குரு பகவானின் பீஜ் மந்திரத்தை நீங்கள் தவறாமல் ஜெபிக்க நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.